வணக்கம், welcome to Sai HI-TECH nursery garden. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து ஒரு ஹெர்பல் பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு புது வகையான செடியோட உங்களுடைய மீட் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்டுடைய நேம் இதை வந்து பொடுதலைன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இது எதுக்காக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, டேண்ட்ரப்பை போக்குறதுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு இயற்கை மூலிகைன்னு சொல்லலாம். இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன இடத்துல இருந்தால் கூட நம்மளால் வளர்க்க முடியும். ஸோ 3 இன்ச் பாட்டில் இருந்தால் கூட வளர்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு வகையான ஹெர்பல் பிளான்ட் தான் இது. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வகையான ஹெர்பல் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான இடங்களில் வந்து காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் காணப்படக்கூடிய ஒரு ஹெர்பல் பிளான்ட். இது வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த செடிகளானது வளரும். தரையை ஒட்டனாப்பில் வளரக்கூடிய ஒரு வகையான ஹெர்பல் பிளான்ட் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படக்கூடிய பாகங்கள்னு பார்த்திங்கன்னா முழுமையான பாகங்களுமே நமக்கு பயன்படுது. இருந்தாலுமே இதை வந்து நமக்கு தேவையான பாகங்கள் வந்து இலைகள் தான் அதிகமாக தேவைப்படும். இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சு நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். சரிங்களா? இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு வகையான பூக்கள் வந்து பூக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா தலைவெட்டின்ற செடி மாதிரி இதில் ஒரு வகையான பூக்கள் வந்து பூக்கும். இந்த பூக்களானது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், லைட் பிங்க் கலரில் மாதிரி இருக்கும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்டில் ஒரு முட்டு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் வந்து நம்ம பொடுதலைன்னு சொல்லுவோம். முக்கியமாக இதுலேருந்து பயன்படக்கூடிய பாகங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன பயனுக்காக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகுகளை வந்து போக்குறதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த பொடுதலை செடி. ஓகேங்களா? இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன தொட்டிலையும் வளர்க்கலாம். இல்லை உங்களுடைய தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய கொஞ்சம் தொட்டி சைஸே இன்க்ரீஸ் பண்ணி வளர்க்கலாம். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 10 இன்ச் 12 இன்ச் பாட் போதுமானது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த செடி வந்து தரையை ஒட்டினாப்பில் வளர்கிறதுனால நீங்கள் அந்த தொட்டியில் நடும்போது அந்த தொட்டி முழுவதுமே பரவலாக வந்து வளர்ந்துரும். உங்களுக்கு தேவைப்படும் போது கட் பண்ணிக்கின்னு மீதி அப்படியே விடலாம். வேர் பகுதியை அப்படியே விட்டால் கூட அந்த மாதிரி இந்த செடி வேகமாகவே திருப்பும் க்ரோத் இருக்கும். இதனுடைய வேர் எப்படி தெரியுமா வளரும்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய எல்லா நோட்லையுமே வந்து வேர் வந்து வளரும். ஓகேங்களா? இது வந்து வேரானது வந்து மண் பகுதியில் வந்து இப்படி தொட்டுருச்சு அப்படின்னா அவ்வளோதான், ரூட்டிங் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த ஹெர்பல் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி நீங்கள் வாங்கி வச்சாலே போதுமானது. ரொம்பவே அற்புதமாக வளரக்கூடிய ஒரு செடி. சரிங்களா? இந்த செடியை நீங்கள் வளர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 8 இன்ச்சிலேருந்து 10, 12 இந்த மூணுத்தில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை சூஸ் பண்ணி வளர்க்கலாம். இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வளர்க்கலாம். அப்படி இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கான மண் கலவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, செம்மண் வந்து 80%, மாட்டுச்சாண தொழு உரம் வந்து 10%, அப்புறம் வந்து கொக்கோ பீட் ஒரு 10% எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த செடிகளை நடவு செய்யலாம். ஓகேங்களா? நடவு செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சார் அந்த கவரோட நடணுமா இல்லை அந்த கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு நடணுமான்னு கேட்பாங்க. இந்த கவரோடு நடும்போது என்ன ஆகும்னா செடியானது ஹீட் ஆகி வெந்து போயிடும். ஓகேங்களா? செடியானது இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கவரை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கவரை ரிமூவ் பண்ண பிறகு செடி வந்து அப்படியே இருக்கும், ஒரு கட்டி மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை அப்படியே எடுத்து பாட்டில் வந்து ஹாஃப் முக்கால்வாசி வந்து நீங்கள் மண் நிரப்பிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஹோல் மாதிரி மண்ணை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வச்சு செடியை நட்ட பிறகு மண்ணை ஃபில் பண்ணால் போதுமானது. இதுவே நடவு முறை போதுமானதுங்க. இதனுடைய தேவைகள் உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் இதனுடைய லீப்ஸை மட்டும் இப்படி கட் பண்ணாலும் சரி, இல்லை கிள்ளிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் மெத்தடு. ரொம்ப ஈஸியான முறையில் இதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஆனால் ஒரு செடி வாங்கிட்டாலே நீங்கள் நிறைய விதமான செடிகள் உற்பத்தி பண்ணிக்க முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் தண்ணி கொடுத்தே ஆகணும். தண்ணி அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இதனுடைய லீவ்ஸ் எல்லாம் காஞ்சி போயிடும். சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு வந்து தண்ணி ஏன் நீர் பகுதியில் வளருது அப்படின்றதே நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதிகப்படியான நீர் வந்து இதுக்கு தேவைப்படுது. அதனால தான் நீர்ப்பாங்கான பகுதிகளில் இந்த செடிகளை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரியான ஹெர்பல் பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். 100க்கும் மேற்பட்ட செடிகள் வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து ஹெர்பல் பிளான்ட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஸோ எங்ககிட்ட என்ன மாதிரியான ஹெர்பல் பிளான்ட் இருக்குன்னு லிஸ்ட் ஒன்று தருவோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பிளான்ட்டில் லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த பிளான்ட்ஸ்லாம் இருக்கா இல்லையான்றதை நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? எங்களால் குவாலிட்டியான பிளான்ட்ஸு உங்களுக்கு கொடுக்க முடியுங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்பிக்கையான முறையில் அந்த வேலையை ப்ராப்பராக செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்போம். சரிங்களா? எங்கிருந்தோ பே பண்ணுறாங்க, ஸோ எங்கிருந்தோ செடிகள் வாங்குறாங்க, அவங்களுக்கான செடிகள் நல்ல தரமாக போகுதா, நம்ம தரமாக கொடுக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு வந்து நீங்கள் பயப்பட வேண்டாங்க. ஸோ தரமான செடிகள் மட்டும்தான் நம்ம உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான ஹெர்பல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் தெளிவாக அதை எப்படி பயன்படுத்தணும், அது என்ன தேவை இருக்குது, அந்த செடி எங்கே கிடைக்கும், அதனுடைய செடிகளை எப்படி நம்ம பதியம் போடணும் அப்படின்ற வரைக்குமே நாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்முடைய நர்சரி சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த காம்போ ஆஃபர் பயன்படுத்தி வாங்கி பயன்பெறலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஹெர்பல் பிளான்ட் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய பொடுகுகளை வந்து போக்குறதுக்காக பயன்படுது.
அடுத்து இதிலிருந்து நமக்கு பயன்படுத்தக்கூடிய பாகங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இலைகள் தான் அதிகமாக பயன்படுத்த முடியும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், கையாலே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு இதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்க முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், தண்ணி மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இயற்கையாகவே இந்த செடி வளருங்க. ஸோ அதனால் இதுக்கு எந்த ஒரு உர பயன்பாடோ பெரிய மெயின்டெனன்ஸோ அந்த மாதிரி தேவை இருக்காது. களைகள் கூட வராதுங்க. இந்த அளவுக்கு ஒத்து இருந்தால் செடிகளில் உங்களுக்கு களைகளே வராது. ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தொட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து களை வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஹெர்பல் பிளான்ட்டை என்ன பண்ணலாம், நம்ம நட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு சின்ன நுனி தான் நட்டோம், பட் ஆனால் எவ்வளோ செடிகள் வந்து உற்பத்தி ஆயிருக்குன்னு பாருங்கள். இதனுடைய நோட்டில் எல்லாமே வந்து வேர்களானது உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தாலே ப்ராக்டிக்கலாக பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி கூட உங்களுடைய தொட்டிகளில் வந்து இந்த செடிகளை நடவு பண்ணுறது மூலிமா என்ன பண்ணலாம், இந்த செடிக்கு வந்து களைகள் வராமல் நீங்கள் தடுக்க முடியும். ஸோ இந்த மெத்தடுமே இருக்குது. உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி இந்த செடிகளை நீங்கள் வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உதவி வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரியான பிளான்ஸ் எப்படி வளர்க்கணும், அதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கணும் அப்படின்றத பற்றியான முழுமையான தகவல் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day. இந்த நாள் இனிய நாளாக அமைத்த மனமார வாழ்த்துக்கள்.